உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா அப்படி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறைய மக்கள் நீங்கள் ரொம்ப ஆதரவு தாரீங்க என்னுடைய கருத்துக்களுக்கு, உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீங்க. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நான் ஓரளவுக்கு பாஸ் வாசிக்கிறேன். அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றிகள். அது மட்டுமில்லாமல் என்னுடைய இந்த பகிர்வுகளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் எனக்கு வந்து என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து கூடும். அப்போ அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய ஆதரவை தந்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேரிடம் என்னுடைய கருத்துக்கள் போய் சேரும் அப்படின்னு சொல்லி உங்களிடம் பணிவாக வேண்டிக் கொண்டு இரண்டு வீடியோக்கள் பகிர்கின்றேன். உண்மையில் மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக நாங்கள் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா பற்றிய இன்னொரு விஷயம் வந்து இருக்கிறது. அதையும் வந்து இந்த வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறமாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இரண்டு வீடியோக்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள். அதாவது வந்து நோயாளியாக வந்தவர்களை அங்கே நிற்கின்ற காவலாளிகளா காவாலிகளா எப்படி சொல்றதுன்னு தெரியவில்லை. காவாலிகள் தாக்கியார்கள் அல்லது காவலாளிகள் தாக்கினார்கள், எப்படி வேணுமென்னாலும் சொல்லிக்கொள்ளலாம். இரண்டு பேருமே ஆண்கள். ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் நாங்கள் ஆழ்ந்து யோசிப்பமாக இருந்தால், அந்த குடும்பம் அந்த ஆணுக்கு இருக்கிறது. அந்த ஆணுக்கு வந்து ரெண்டு ஆண்களுக்கும், ஆண் சொல்வதை விட ரெண்டு ஆண்களுக்குமே வந்து குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தை நம்மள வந்து பிள்ளைகள் இருப்பார்கள், மனைவி இருப்பாங்க. இப்படி ஒரு மிருகத்தனமாக நீங்கள் ஒரு காவாலிகள் தாக்குகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த இரண்டு உயிர்களும் பிரிந்து விட்டால் இதுக்கு யார் பதில் சொல்லுவது? திரு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் பதில் சொல்வாரா, அல்லது இந்த அடித்த காவலாளிகள் பதில் சொல்வாரா, அல்லது வெளியிலே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்பவர்கள் பதில் சொல்வார்களா? யார் பதில் சொல்வார்கள்? ஒரு வைத்தியசாலையில் தங்களுடைய வருத்தத்தை, தங்களுடைய மன தங்களுடைய உடல் வருத்தத்தை வந்து காண்பிப்பதற்காகவே அநேகமானவர்கள் வைத்தியசாலைக்கு வருகிறார்கள். தங்களால் வந்து வீட்டில் இருந்து அந்த வருத்தத்துக்குரிய அந்த நோய்க்குரிய மருந்தை வந்து உண்டோ அல்லது வந்து அந்த நோய்க்குரிய மருந்து வீட்டில் இருக்கும் பட்சத்தில் யாருமே வந்து வைத்தியசாலைக்கு செல்ல போவதில்லை. ஆனால் இந்த ஆண்கள் தங்களுடைய மனைவிக்கு தெரிந்தோ தெரியாமலோ சரி எப்படியாவது எங்களுடைய வருத்தத்தை மாற்றி விட வேண்டும், என்னை நம்பி குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவருடைய படிப்பு இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது, இவற்றுக்கு எல்லாமே வந்து நான் ஒரு ஆண் மகனாக நான் உழைக்க வேண்டும், உழைத்தால் தான் என்னுடைய குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவிக்கோ அல்லது வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது எந்த விதமான தன்னுடைய தனிப்பட்ட உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகளை சொல்லாமல் நகர்கின்ற வாழ்க்கை இருக்கிறது. இந்த இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சகோதரர்கள் ஆண்கள் இருப்பீர்கள். நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியின்படி சொல்லுங்க. நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய மனைவியிடம் உங்களுடைய உடல்நிலையில் என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்வீர்களா? சில பேருடைய மனைவி வந்து கணவன் வந்து வருத்தத்தை சொன்னால் கேட்காத மனைவிகள் கூட இருக்கிறார்கள். அது இன்னொரு விஷயம், அது வருந்தத்தக்க விஷயம். ஆனால் பல ஆண்கள் தங்களுடைய வீடுகளில் சொல்ல முடியாவிட்டாலும் போய் தன்னுடைய மருத்து தன்னுடைய உடலை அல்லது தன்னுடைய வருத்தத்தை வைத்தியசாலை சொல்லி அங்கே மருந்தெடுத்து அதுக்கான ஒரு சிகிச்சையை பெற்று தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். சில நேரங்கள் ஒரு அந்த குறிப்பிட்ட ஆணுக்கு ஒரு மகளோ அல்லது ரெண்டு மகளோ அல்லது மூன்று மகளோ அல்லது மூன்று நான்கு பெண் குழந்தைகள் இருக்கின்ற பட்சத்தில் அந்த நான்கு பெண் குழந்தைகளையும் கரை சேர்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அது ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், யாராக வேண்டியும் இருக்கலாம். ஆனால் அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றது மட்டுமல்ல, அவர்களை வந்து கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பும் அந்த பெற்றோருக்கு இருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத் தலைவனுக்கும் எங்களுடைய வளர்ந்து வருகின்ற ஆசிய நாடுகளை பொறுத்தவரை இருக்கிறது. எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நிறைய ஆண்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேணும்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். நடுத்தர வர்க்கம் அல்லது ஏழைகளாக இருப்பவர்கள், பணக்கார வாழ்க்கை வாழ்பவர்கள் ஓரளவுக்கு ஓகே. ஆனால் இந்த ரெண்டு வீடியோவிலே நீங்கள் அடித்தவர்களை பார்த்தீங்க சொன்னால் அவர்கள் ஒரு ஏழை வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியாது, அவர்களுடைய உடல்ல என்ன வருத்தம் என்று தெரியாது, அவர்களுடைய அவசரம் புரியாது. காவலாளிகளாக இருப்பவர்கள் அவர்களை வந்து ஒரு பொறுமையாக சொல்லி கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி உங்களால் முடியாத பட்சத்தில் காவல்துறையை அழைக்க வேண்டும். நீங்கள் எப்படி உங்களால் அந்த குறிப்பிட்ட அந்த நபர்கள் மீது கை நீட்டுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது? இவற்றையெல்லாம் தட்டி கேட்க போனால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட உடனே அவரை வந்து நீங்கள் காவாலிகள் என்று சொல்கிறீர்கள், அவரை வந்து அவர் கதைக்க பேச தெரியாதுன்னு சொல்றீங்க, அவர் வந்து ஒரு ஊழியரை வந்து மனநூற வகையில பேசினார் அப்படின்னு சொல்றீங்க, வீடியோ எடுக்கலான்னு சொல்றீங்க. அப்ப இப்படிப்பட்ட காவாலிகளை நீங்க என்ன செய்யலாம் அல்லது காவலாளிகளை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய சகோதர சகோதரிகள் யாராவது சொன்னீங்கன்னு சொன்னா, நான் உங்களுடைய நான் டாக்டர் அர்ச்சுனா செய்தது பிழை, நான் இந்த இவர்கள் காவலாளர்கள் காவலாளிகள் செஞ்சது சரி அப்படின்னு சொல்லி யாராவது சொல்வீர்களாக இருக்கின்றா இருந்தால் நான் அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையில எங்களுடைய இலங்கையினுடைய யாழ்ப்பாண பகுதியை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் ஓரளவுக்கு எங்களுடைய மக்களை மக்களாக பார்க்கின்ற விஷயம் இடம்பெற்றது. அதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்று வரை எல்லாருமே வந்து சினிமா பாணியில காவலா காவலிகளாக மாறிவிட்டார்கள் என்பதா உண்மை. அது எந்த ஒரு அரச நிறுவனமாக இருக்கட்டும் அல்ல தனியார் நிறுவனமாக இருக்கட்டும், அங்கே பணிபுரிகின்ற புனி பணிபுரிகின்ற இப்படிப்பட்ட காவலாளிகள் வந்து இவ்வாறான வேலைகளைத்தான் செய்கிறார்கள். ஒரு நபருக்கு கை நீட்டி அடிப்பதற்கு எவருக்குமே இங்கே அதிகாரம் இல்லை. அந்த நபருக்கு மீது அடிக்கின்ற பொழுது அந்த நபருடைய உயிர் ஆபத்து நடக்கின்ற பட்சத்தில் அடித்த அவர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய உங்கள் மீது கொலை சட்டம் கட்டாயம் பாயும். அவரை வந்து கொலை செய்த குற்றத்துக்காக நீங்கள் உள் ஜெயில், அதாவது வந்து சிறைச்சாலை செல்ல வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அந்த இடத்துல நீங்கள் வந்து வீரம் காட்டலாம், அல்லது வந்து வெளியில இருக்கின்ற நாலு பெண் பிள்ளைகளுக்கு வந்து நீங்க சினிமா காட்டி நீங்க அவரை அடித்திருக்கலாம், அடித்து அவர்களை வந்து துன்புறுத்தி இருக்கலாம், அவருடைய உடம்புல வந்து காயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலையில சென்று அங்கே நடக்கின்ற ஊழல்கள் மட்டுமல்லாமல் பிரச்சனைகளை கதைக்கின்ற பொழுது அவருக்கு எதிராக கதைப்பவர்கள் இப்படிப்பட்ட காவாலிகளுக்கு வந்து என்ன சொல்கிறீர்கள்? அல்லது இவர்களை வந்து திரு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து இவர்களை விசாரணைக்கு உட்படுத்தினாரா? இவர்களை பணியிலிருந்து நீக்கினாரா? இதற்கு ஆதாரங்கள் உண்டா? எவையுமே இல்லை. கதைப்பவர்கள் யார் வேணுமென்றாலும் எது வேணுமென்றாலும் கதைக்கலாம். ஆனா நீங்கள் இது உங்களுடைய இடத்துல இருந்து நீங்களா யோசியுங்கள். இப்படி ஒரு நிலைமையில வந்து உங்களுக்கு ஒருத்தர் அடிச்சால் எப்படி இருக்கும்? அது உங்களுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறது, உங்களோட பிள்ளைகள் படிக்கிற வயசுல இருக்கிறது, உங்களை நம்பி ஒரு மனைவி இருப்பாங்க, உங்களை நம்பி அம்மா அப்பா இருப்பாங்க, உங்களை நம்பி சகோதர சகோதரிகள் இருப்பார்கள், அல்லது மனைவியினுடைய குடும்பத்தினரை நீங்கள் பார்ப்பவராக இருப்பீர்கள், அல்லது உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகளுடைய குடும்பம் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்தை பொறுப்பேற்பவர்களாக இருப்பீர்கள். உங்களை நம்பி எத்தனை உயிர்கள் இருக்கிறது, எவ்வளவு உறவுகள் உங்களை நம்பி இருக்கிறார்கள். இப்படி ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் அது எப்படி இருக்கும்? இன்னொருவரை வந்து குற்றம் சொல்லலாம், ஆனால் அவர் செய்தது உங்களுக்காக ஒரு உதவி செய்வதால் அல்லது உங்களுக்கு வந்து நியாயம் கேட்டு போராடுகின்ற பொழுது அவரை வந்து தவறான வழிகளில் கதைப்பது அப்படின்றது வந்து என்னை பொறுத்தமட்டில் ஒரு அநாகரிகமான செயல். இனி வருகின்ற காலங்களில் சகோதர சகோதரிகளே, இதில் வந்து நீங்கள் பார்க்கின்ற வீடியோ பார்க்கின்றவர்கள் தயவு செய்து இப்படியான விஷயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அர்ச்சுனா போல எங்காவது ஒருவராவது தட்டி கேட்காவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கான தீர்வு என்றைக்குமே கிடைக்க போறதில்லை.
நாங்கள் யார் வேணுமென்றாலும் எது வேணுமென்றாலும் வாயில வந்தபடி சொல்லிட்டு போகலாம். ஆனால் இப்படியான இடங்கள்ல அநாகரிகமாக நடந்து கொள்கிறது, அல்லது ஒரு வயதுக்கு மூத்தவர்களை கை நீட்டி அடிப்பது, அல்லது வந்து ஒரு நோயாளியை கை நீட்டி அடிக்கின்ற பொழுது அதை தட்டி கேட்கறதுக்கு ஒருவர் இல்லைன்னு சொன்னால் என்னைக்குமே வந்து இதுகளுக்கு தீர்வே கிடைக்காது அப்படின்றது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ஜுன் அவசர அவசரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறாரு, கொழும்பு நோக்கி நினைக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நாளை வழக்கு இருக்கிறதா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா தெரியவில்லை. தன்னுடைய நேரலை அல்லது தான் வந்து நேரலையில வந்து நாளை சந்திக்காத பட்சத்தில், இந்த வீடியோ பதிவாகின்ற வரைக்கும் அவர் தன்னை தான் நாளைக்கு வந்து சந்திக்காத பட்சத்தில் தன்னுடைய தொலைபேசி அழைப்புகள் எல்லாமே வந்து சகோதரி கௌசல்யா அவர்கள் தான் எடுத்துக்கொள்வார் அப்படின்னு சொல்லி, அவர் ஏதாவது தேவைகள் அப்படின்னு சொல்லி உங்களோட தொடர்பு கொண்டு கேட்டால் நிச்சயமாக அவற்றை செய்து கொடுக்குமாறும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் எங்கே போறார், எதுக்காக போறார் அப்படின்ற விஷயங்கள் எதுவுமே சொல்லவில்லை. அவசர அவசரமாக நான் பயணிக்கிறேன் அப்படின்னு மட்டுமே வந்து சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் எதுக்காக எங்கே போனார் அப்படின்ற விஷயங்கள் நாளை தான் தெரியும். அவருக்கு வழக்கு இருக்கிறதா அல்லது வந்து ஏதாவது வழக்கு மன்றத்துக்கு சென்றிருக்கிறாரா, அல்லது மன்னார்ல வழக்கா, அல்லது வந்து கொழும்புல வழக்கா, அல்லது வந்து சாவகச்சேரி வழக்கா, எங்கே என்ன வழக்குன்னு சொல்லி தெரியவில்லை. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்கோ போகிறார். சரி, பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாளை பார்க்கலாம். அதுவரை இந்த வீடியோவில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தருகின்ற அல்லது எனக்கு ஆதரவு தருகின்ற அத்தனை உறவுகளுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.